பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி, பொதுக்காலம் 4ஆம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம்.
சாமுவேல் இரண்டாம் புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 2 மற்றும் 9 முதல் 17 முடிய. அந்நாள்களில் தாவீது அரசர் யோவாபையும் அவரோடிருந்த படைத்தலைவர்களையும் அழைத்து, மக்கள் தொகை என்னவென்று நான் அறிய வேண்டும். நீங்கள் தாண் முதல் பெயெர்செபா வரை அனைத்து இஸ்ரயேல் குலங்களிடையே சென்று வீரர்கள் தொகையை கணக்கிடுங்கள் என்றார். யோவாபு வீரர்களின் தொகை கணக்கை அரசரிடம் தந்தார். வாளை ஏந்தும் வீரர்கள் 800,000 பேர் இஸ்ரயேலிலும் 500,000 பேர் யூதாவிலும் இருந்தனர். வீரர்களின் தொகையை கணக்கெடுத்த பிறகு தாவீது மனம் வருந்தினார். நான் மாபெரும் பாவம் செய்தேன். ஆண்டவரே, உம் அடியானின் குற்றத்தை மன்னித்தருளும். ஏனெனில் நான் பெரும் மதியீனனாய் நடந்து கொண்டேன் என்று தாவீது ஆண்டவரிடம் மன்றாடினார். தாவீது காலையில் எழுந்தார். தாவீதின் திருக்காட்சியாளராகிய இறைவாக்கினர் காதிற்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. நீ சென்று இவ்வாறு ஆண்டவர் கூறுவதாக தாவீதிடம் சொல். நான் உன்மீது 3 தண்டனைகளை குறிப்பிடுகிறேன். நீ ஒன்றை தேர்ந்தெடு, அதன்படி நான் செய்வேன். காது தாவீதிடம் வந்து அவரிடம் பேசி வெளிப்படுத்தியது. உனது நாட்டில் 7 ஆண்டுகள் பஞ்சம் வரட்டுமா? உன் எதிரிகள் உன்னை பின்தொடர 3 மாதங்கள் நீ தப்பியோட வேண்டுமா? அல்லது உன் நாட்டில் 3 நாட்கள் கொள்ளை நோய் ஏற்படலாமா? என்னை அனுப்பியவருக்கு நான் என்ன மறுமொழி சொல்ல வேண்டும் என்று சிந்தித்து முடிவு செய். நான் மிகவும் மனவேதனையுற்றுள்ளேன். ஆண்டவரது கையில் நாம் விழுவோம். ஏனெனில் அவரது இரக்கம் பெரிது. மனிதரின் கையில் விழவேண்டாம் என்று தாவீது கூறினார். ஆண்டவர் காலை முதல் குறித்த நேரம் வரை இஸ்ரயேலின் மீது கொள்ளை நோய் அனுப்பினார். தான் முதல் பெயெர்செபா வரை 70,000 மக்கள் மாண்டனர். வானதூதர் எருசலேமை அழிப்பதற்காக அதன் மீது தம் கையை ஓங்கினார். ஆண்டவர் அத்தீமையை குறித்து மனம் வருந்தி மக்களை அழித்து கொண்டிருந்த வானதூதரை நோக்கி, போதும், உன் கையை கீழே போடு என்றார். அப்போது ஆண்டவரின் தூதர் எபூசியன் அரவுனாவின் போரடிக்கும் களத்தருகே இருந்தார். மக்களை அழித்து கொண்டிருந்த ஆண்டவரின் தூதரை தாவீது கண்டபோது அவர் ஆண்டவரை நோக்கி, பாவம் செய்தவன் நான் அல்லவோ? தீச்செயல் புரிந்தவன் நான் அல்லவோ? இம்மந்தை எக்குற்றம் செய்தது? இப்போது உம் கை என்னையும் என் தந்தையின் வீட்டாரையும் வதைப்பதாக என்று கூறினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினருக்கு மதிப்பு உண்டு. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, வசனங்கள் 1-6 வரை. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூட தலைவரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தார்கள். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்! என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசேயு, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர்கள் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமுற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதைத் தவிர வேறு வல்ல செயல்கள் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலுமுள்ள ஊர்களுக்குச் சென்று கற்பித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய முதல் வாசகத்தில் ஒரு வித்தியாசமான நிகழ்வை பார்க்கின்றோம். தாவீது தான் ஆண்ட இஸ்ரேல் மக்களின் எண்ணிக்கை தெரிந்து கொள்வதற்காக கணக்கெடுப்பு ஒன்றை நடத்துகின்றார், சென்சஸ். இது கடவுளின் பார்வையில் மாபெரும் பாவமாக இருந்ததாகவும், இதன் பொருட்டு கடவுள் தாவீதையும் இஸ்ரேல் மக்களையும் எவ்வாறு தண்டித்தார் என்பதையும் முதல் வாசகம் எடுத்துரைக்கின்றது. தாவீது தன் மக்களின் எண்ணிக்கையை கணக்கெடுத்தது அவ்வளவு பெரிய தவறா? அது எந்த வகையில் தவறு என்பது போன்ற கேள்விகள் நம்மில் எழும்புகின்றன. அது மட்டுமல்ல, இன்றைய முதல் வாசகத்தின் இணைப்பகுதியாக இருப்பது பேரலல் டெக்ஸ்ட் 1 குறிப்பேடு 21 1 முதல் 27 வரை உள்ள வசனங்கள். இப்பகுதியின் முதல் வசனத்தில் மக்கள் தொகை கணக்கெடுக்கும்படி சாத்தான் தாவீதை தூண்டியதாக பார்க்கிறோம். வேறு வகையில் சொல்ல போனால், மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது சாத்தானிடமிருந்து வந்த சோதனை எனவும், அந்த சோதனைக்கு பலியாக வேண்டாம் என்று அவரது படைத்தலைவர் யோவாபு அறிவுறுத்தியும் தாவீது அதை கேட்காமல் அந்த சோதனைக்கு பலியாகிவிட்டார் என்பதையும் விவிலியம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அப்படி என்றால் தாவீது மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஈடுபட்டதில் இருந்த தவறு என்ன?
மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று இன்றைய முதல் வாசகத்தின் தொடக்கத்தில் சொல்லப்பட்டாலும் வாசகத்தை தொடர்ந்து வாசித்தோம் என்றால் கணக்கிடப்பட்டவர்கள் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் இருந்த வீரர்கள். அன்றைய காலகட்டத்தில் எல்லா ஆண்களும், முக்கியமாக இளைஞர்கள் அனைவரும் போருக்கு செல்வது வழக்கம் என்று இருப்பது போல இராணுவம் என்ற ஒன்று தனியாக கிடையாது. இவ்வாறு செல்லும் ஆண்களை ஒரு சில பயிற்சி பெற்றோர் வழிநடத்துவது வழக்கம். எனவே இஸ்ரேலில் இருந்த எல்லா ஆண்களும் எண்ணப்பட்டார்கள். எனவே தாவீது எடுத்த கணக்கெடுப்பு தன் வீரர்களை பற்றிய கணக்கெடுப்பு, தன் படை பலத்தை பற்றிய கணக்கெடுப்பு. வேறு வகையில் சொல்ல போனால் தனது பலத்தை தொடக்கத்தில் கடவுளில் கண்ட தாவீது தற்போது மனித எண்ணிக்கையிலும் படைபலத்திலும் பார்க்க எத்தனித்தார். நீயோ வாளோடும் ஈட்டியோடும் வருகிறாய், நானோ படைகளின் ஆண்டவர் தம் பெயரால் வருகிறேன். 1 சாமுவேல் 17:45 என்று கோலியாத்தை பார்த்து சொன்ன அதே தாவீதுதான் தன் வெற்றிகளும் எல்லைகளும் கூட கூட தன் பலத்தை வாளிலும் ஈட்டியிலும் வீரர்களின் எண்ணிக்கையிலும் பார்க்க எத்தனித்தார். இது ஏறத்தாழ தன்னை இந்த அளவுக்கு உயர்த்திய யாவே இறைவனை தாவீது புறம் தள்ளியதற்கு இணையானது. இதுவே தாவீதின் பாவமாக இன்றைய முதல் வாசகத்தில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, மனித ஆற்றல்களிலும் பலத்திலும் எண்ணிக்கையிலும் மனித எண்ணங்களிலும் நம்பிக்கை வைத்து அவற்றின் வழியாக எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் கடவுளையே புறந்தள்ளுவதாகும் என்பதே நமக்கு கொடுக்கப்படுகின்ற செய்தி. மனித ஆற்றல்களும் பலங்களும் எண்ணங்களும் தம்மிலே தவறானவை அல்ல. ஆனால் அவை நம் வாழ்க்கை பயணத்திற்கு உதவியாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய நாம் முழுக்க முழுக்க சார்ந்திருக்கின்ற நம் பலமாக மாறிவிடக்கூடாது. அவை நம் வாழ்வின் ஊன்றுகோள்களாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய நம் கால்களாகவே மாறிவிடக்கூடாது. ஆண்டவரே நம் பலம், அவரே நம் ஆற்றல் என்பதை விவிலியத்தில் பல பகுதிகளில் பார்க்கின்றோம். என் ஆற்றல் நீரே, உம்மை போற்றி பாடுவேன் என்று திருப்பாடல் 59:17 ஆற்றல் கடவுளுக்கே உரியது என்று திருப்பாடல் 62:11 வாசிக்கின்றோம். ஜெபம். இறைவா, மனித ஆற்றல்களான பணம், பதவி, மனித எண்ணிக்கை, சிந்தனை ஆகியவற்றை விட உம் பலத்தில் அதிகம் அதிகமாக நம்பிக்கை வைக்க வரம் தாரும். ஆமேன்.
இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே. இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே. வாருங்களே வாழ்ந்திடவே, நம் இறைவனில் கலந்திடவே. வாருங்களே வாழ்ந்திடவே, நம் இறைவனில் கலந்திடவே. இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே. இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே. நல்லது தேடும் உள்ளங்களே, நன்மை பெறவே வாருங்களே. நல்லது தேடும் உள்ளங்களே, நன்மை பெறவே வாருங்களே. உள்ளத்தை கொடுத்து உரிமையில் திளைத்து உயிரான இறைவனில் இணைந்திடவே. உள்ளத்தை கொடுத்து உரிமையில் திளைத்து உயிரான இறைவனில் இணைந்திடவே. வாருங்கள் வாருங்களே, வாழ்ந்திட வாருங்களே. வாருங்கள் வாருங்களே, வாழ்ந்திட வாருங்களே. இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே. இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே.
அன்பினை தேடும் இறை குலமே, ஆறுதல் பெறவே வாருங்களே. அன்பினை தேடும் இறை குலமே, ஆறுதல் பெறவே வாருங்களே. அளவில்லா நன்மை ஆண்டவர் தருவார், அவர் வழி நாமும் நடந்திடவே. அளவில்லா நன்மை ஆண்டவர் தருவார், அவர் வழி நாமும் நடந்திடவே. வாருங்கள் வாருங்களே, வாழ்ந்திட வாருங்களே. வாருங்கள் வாருங்களே, வாழ்ந்திட வாருங்களே. இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே. இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே. வாருங்களே வாழ்ந்திடவே, நம் இறைவனில் கலந்திடவே. வாருங்களே வாழ்ந்திடவே, நம் இறைவனில் கலந்திடவே. இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே. இறை உதயத்தை தேடும் இதயங்களே, நல் உறவினில் மகிழ வாருங்களே.